அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றதற்கு பிறகு நிறைய அதிரடியான மாற்றங்களை நாம பார்க்கிறோம். மாற்றங்கள்னு சொல்றதை விட அறிவிப்புகள், ஏன் இந்த டாரிஃப் சம்பந்தமா இந்தியாவுக்கு கூட கொஞ்சம் பதற்றம் இருந்தது அப்படின்னு கூட நாம புரிஞ்சுக்கலாம். அந்த வகையில இப்ப சமீபத்திய டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் அவங்களுடைய உறவுல இருந்து விலகுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. முக்கியமா யுக்ரைன் ரஷ்யா வார் என்பது 3 ஆண்டுகளா தொடர்ச்சியா நடைபெற்றுட்டு வருது. இதுல யுக்ரைனுக்கு முழுமையா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்த நிலையில இனி அந்த நிலை மாறுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம், அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர் ரஷ்ய அதிபர் putin கிட்ட பேசி இந்த போரை நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதற்கான நடவடிக்கைகளையும் இப்ப எடுக்க தொடங்கிட்டாங்க. அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபர் புட்டினும் போன் கால்ல பேசிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். அதுக்காக இன்றைய தினம் அவங்க ஒரு கூட்டமும் கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது பிரான்சோட தலைமையில இந்த கூட்டம் என்பது நடைபெறுது. இதுல யூகேவும் இருக்காங்க. இப்ப என்ன நிலைமை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ரஷ்யா யுக்ரைன் போற முடிவுக்கு கொண்டு வரணும். சரி, போற முடிவுக்கு கொண்டு வர்றது நல்லது தானே, அந்த மக்களுக்கு நல்லது தானே அப்படின்னு தான் நமக்கு யோசிக்க தோணும். ஆனா இதுல யுக்ரைன் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த போர்னால. அவங்களுடைய டிமாண்ட்ஸ் இல்லாம, சொல்ல போனா யுக்ரைனோட ரெப்ரசன்டேட்டிவ் யாருமே இல்லாம தான் இதுக்கான பேச்சுவார்த்தை நடைபெறுது. அதாவது இன்றைய தினம் சவுதி அரேபியாவில் யூஎஸோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் ரஷ்யாவோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் அங்க மீட் பண்ணி எப்படி இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சமாதான பேச்சுவார்த்தையில ஈடுபட போறாங்க. ஆனா போர்ல ஈடுபட்டிருக்க நாடு என்னவோ யுக்ரைன் தான். அப்ப யுக்ரைனும் இதுல கலந்துக்கணும் இல்லையா? அவங்க இல்லாம தான் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுது. இதுக்கு யுக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கி ஏற்கனவே சொல்லிட்டாரு, இதுல எடுக்கப்படக்கூடிய எந்த முடிவா இருந்தாலும் அது யுக்ரைனால அக்செப்ட் பண்ணிக்கப்பட மாட்டாது. காரணம், யுக்ரைன் அதுல இல்ல. யுக்ரைன் எங்க இருக்கோ, எந்த பேச்சுவார்த்தையில இருக்கோ அதுல எட்டப்படும் முடிவுக்கு தான் யுக்ரைன் பொறுப்புன்ற வகையில அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, ஐரோப்பிய நாடுகள் இதுல ஏன் கலக்கம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நாம பார்க்க வேண்டியிருக்கு. ஐரோப்பிய நாடுகளுக்கு தான் காலகாலமா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு வருது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு கோல்டு வார் இருக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். குறிப்பா சொல்லணும்னா இரண்டாம் உலக போருக்கு பிறகு அமெரிக்காவும் இந்த ஐரோப்பிய நாடுகளும் ஒன்றிணைஞ்சுதான் இருக்காங்க. ஆனா இப்ப அந்த பாண்ட்ல விரிசல் தொடங்குதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. முக்கியமான விஷயம் இதுல மியூனிக் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ் பாதுகாப்பு மாநாட்டுல ஜேடி வான்ஸ், அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் பேசின விஷயங்களும் ரொம்ப கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். அங்க அவர் போயிட்டு ஐரோப்பிய நாடுகளோட நடைமுறைகள் எல்லாம் சரியில்லை அப்படின்ற வகையில பேசியிருக்காரு. அங்க யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர் சந்திச்சு பேசி இருந்தாலும் இந்த நெகோசியேஷன் டாக்ஸ் பத்தி அவர்கிட்ட எதுவுமே பேசலன்னு சொல்லப்படுது. இதனாலதான் இப்ப ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அதுல யூகேவை சேர்ந்த கியர் ஸ்டாமர் அவர் சொல்றாரு, யூகேயோட PM என்ன சொல்றாருன்னா, யுக்ரைனுக்கு எங்களோட படைகளை அனுப்ப நாங்க தயாரா இருக்கோம், அங்க அமைதியை நிலைநாட்டுறதுக்காக தற்போதைக்கு தற்காலிகமா எங்களோட படைகளை வேணும்னா நாங்க அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஐரோப்பிய நாடுகள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்குன்னு தனியா ஒரு மிலிட்ரி அமைக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க. சரி, இந்த பிரச்சனை எங்கேருந்து தொடங்குச்சு? அதுதான் இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனைக்கான பெரிய காரணமாகவும் இருக்கு. இப்ப இந்த விரிசல்கள் வரத்துக்கான பெரிய காரணமாகவும் இருக்கு. அந்த காரணம் என்னன்னா நேட்டோ. நேட்டோ அமைப்புல யுக்ரைனை சேர்க்கிறது தொடர்பாக தான் இந்த போரே தொடங்குச்சு. நேட்டோவில் யுக்ரைனை இணைக்க கூடாதுன்னு சொல்லி தான் ரஷ்யா வார்ன் பண்ணிட்டு இந்த போரை தொடுத்தாங்க. ஆனா யுக்ரைன் நான் எங்களை சேர்த்துக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியா அவங்க அதை வலியுறுத்தி வராங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ற வகையில தான் அமெரிக்காவும் யுக்ரைனுக்கு உதவி செஞ்சுது. ஏன் ஐரோப்பிய நாடுகளும் அதுல ஒத்து போய் தான் உதவிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் பேசுறத பார்த்தாக்கா நாட்டோல யுக்ரைனை சேர்க்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வரக்கூடிய வகையில தான் செய்திகள் எல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இதுதான் யுக்ரைனுக்கும் சரி ஐரோப்பிய நாடுகளுக்கும் சரி கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, யுக்ரைனை தானே அவங்க சேர்க்க மாட்டேன்னு சொல்றாங்க, இதுல ஐரோப்பிய நாடுகளுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு நாம சிந்திப்போம். இப்போ ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் யுக்ரைன் ரஷ்யா போரின் போது யுக்ரைனுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணாங்க. அமெரிக்கா விதிச்ச பொருளாதார தடைகள் எல்லாத்துக்கும் ஐரோப்பிய நாடுகள் முழுமையா சப்போர்ட் பண்ணாங்க. ஆனா இப்ப அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பிசினஸ் மேனா தான் சிந்திக்கிறாரு, ரஷ்யாவோட சேர்ந்து இனிமே ட்ரேட் டீல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சு இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுத்தாங்கன்னா அது இந்த நாடுகளுக்கெல்லாம் பெரிய சிக்கல்ல போய் முடியும். காரணம், இந்த நாடுகள் கிட்ட எல்லாம் இப்போ பொருளாதார ரீதியா ஒரு பின்னடைவு இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, நாட்டோவில் சேரணும், அதுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்துல தான் இந்த போருக்கு முடிவுக்கு கொண்டு வர நாங்க ஒத்துப்போன்னு யுக்ரைன் அதிபர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த போர் ஒருவேளை முடிவுக்கு வந்துடுச்சு அப்படின்னா அவங்களோட மிலிட்ரி கெப்பாசிட்டியை அவங்க இன்னும் பன்மடங்கு பெருக்கிறதுக்கான வேலைகள்ல ஈடுபட தொடங்கிடுவாங்க. அவங்களுக்கான மணி ஃப்ளோ அப்படின்றது இன்னும் சுமூகமாயிடும். அப்போ யுக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நாடுகளுக்குமே ஒரு பயம், ஒரு அச்சுறுத்தல் நிச்சயமா வரதான் செய்யும். ரஷ்யாவோட அடுத்த டார்கெட்டா நாம இருந்துடக்கூடாது அப்படின்றதுதான். இதுதான் மெயினான விஷயம் இப்ப ஐரோப்பிய நாடுகள் கலக்கத்துல இருக்கிறதுக்கு. அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தெளிவா சொல்லியிருக்காங்க, இந்த பீஸ் டாக்ஸ்ல யுக்ரைன் வேணா ஈடுபடுத்தப்படலாம், ஆனா ஐரோப்பிய நாடுகள் இந்த பீஸ் டாக்ஸ்ல கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு நடைபெறக்கூடிய இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ன பேசுறாங்க, இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் இதுல என்ன முடிவு எட்டப்பட போகுது அப்படின்றது தெரிய வரும். அதற்கு பிறகுதான் ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் என்ன செய்ய போறாங்கன்றது தெரிய வரும். குறிப்பா யுக்ரைனோட டிமாண்ட்ஸ் நிறைவேறுதா, இல்ல யுக்ரைன் தொடர்ச்சியா இந்த போரை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல எதுவா இருந்தாலும் பரவாயில்ல தற்போதைக்கு போர் முடிவுற்றா போதும்னு நினைக்கிறாங்களா அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே யுக்ரைன்ல நிறைய இடங்களை அவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க.
இப்போ இந்த பீஸ் டாக்ஸ் நடைபெற்றாலும் கூட நிறைய வல்லுநர்கள் குறிப்பிடுறது, அவங்க நிச்சயமா அவங்க ஆக்கிரமிச்ச இடங்களை விட்டு கொடுக்க சம்மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா யுக்ரைனோட பார்டர் மட்டும்தான் அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்தது. யுக்ரைன் வந்து நேட்டோல இணைஞ்சிட்டா அது தங்களோட நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும்னு அவங்க நினைச்சதுனாலதான் இந்த போரை தொடுத்தாங்க. அதனால 3 ஆண்டுகள் போருக்கு பிறகு அவங்க ஆக்கிரமிச்ச இடங்களை அவங்க விட்டுட்டு நிச்சயமா போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. இன்னைக்கு நடைபெறும் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இது எங்க போய் முடியுது அப்படின்றத பார்க்கலாம்.